இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது லதா குட்டிக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா ஒரு gift வாங்கிட்டு போகணும். என்ன gift வாங்கலாம்? என்னடா இந்த பக்கம்?
ஏண்டா நாங்கெல்லாம் பஸ் ஸ்டாப்புக்கு வரக்கூடாதா?
அப்படி இல்லடா, சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கிறியே, அதான் கேட்டேன்.
சொல்லிட்டு வந்தாதான் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி ஓடிடுறியேப்பா, அதான் சொல்லாம கொள்ளாம வந்தேன்.
என்னடா மச்சான்?
பின்ன என்னப்பா, உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கிடைச்சதுல இருந்து உங்களை கையிலேயே பிடிக்க முடியறதில்ல. ஆள் வேற டாப் டு பாட்டம் மாறிக்கிட்டே போறீங்க. இனிமேல் உங்க கண்ணுக்கெல்லாம் நாங்க தெரிவோமா?
என்ன மச்சான் இப்படியெல்லாம் பேசுற? ப்ரொமோஷனுக்கும் கெட்டப்புக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லடா. இதுல அதான் ஆசைப்பட்டா, அதனாலதான் இந்த ஹேர் ஸ்டைலு இந்த தாடி எல்லாம். எப்படி மச்சான் நம்ம கெட்டப்பு?
ம் அல்லது சரி, என்ன பஸ் ஸ்டாப்ல நின்று தீவிர யோசனை?
இல்ல மச்சான், லதாக்கு ஏதாவது gift வாங்கிட்டு போலான்னு நினைச்சேன். அதான் என்ன வாங்கிட்டு போலான்னு யோசிக்கிறேன்.
அவளுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதே வாங்கி கொடு.
அதான் மச்சான் என்ன வாங்கி கொடுக்கலான்னு யோசிக்கிறேன்.
கண்ணை மூடிக்கிட்டே யோசிச்சா ஒன்றும் புரியாது. கண்ணை திறந்து நாலா பக்கமும் பாரு, அப்பதான் நாலு விஷயம் தெரியும். அதுல இருந்து ஏதாவது ஒன்று gift வாங்க முடியும்.
நீ சொன்னா கரெக்டா தான் மச்சான் இருக்கும். இங்க எல்லாமே அழகா இருக்கே, இதுல எதடா வாங்கி கொடுக்கறது?
Hello, excuse me.
Sorry sister, உன் பேச்ச கேட்டேன் பாரு. இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா ஈவ்டீசிங் கேஸ்ல உள்ள போயிருப்பேன்.
நான் பொருளை தானே மச்சான் பார்க்க சொன்னேன், நீ பொண்ணை பார்த்துட்டு இதுல பழிய வேற என் மேல தூக்கி போடுறியா?
டேய் டேய் கத்தாதடா, அவங்களுக்கே என் மேல சந்தேகம் இல்லைனாலும் நீயே என்னை காட்டி கொடுத்துருவடா. நல்ல ஃப்ரெண்டுடா.
சரி, பின்னாடி பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்கு, நீயே எதை மீன் பண்ணி சொன்ன?
அந்த பொண்ணுங்கெல்லாம் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, அவங்க ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் தான்டா அழகா இருக்குன்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட வேண்டியதுதானே?
மாடர்ன் ட்ரெஸ்ஸா லதாவுக்கா? அவ அதெல்லாம் போட மாட்டாடா, அவ சாரி மட்டும்தான் கட்டுவா
அப்படின்னு அவங்க உன்கிட்ட சொன்னாங்களா?
அவ சொல்லல, ஆனா இது வரைக்கும் நான் அவளை சாரியில மட்டும்தானே பார்த்திருக்கேன். அவ இது வரைக்கும் வேற ட்ரெஸ் மாத்தி நான் பார்த்ததே இல்லையே.
நீ எடுத்து கொடுத்துருக்க மாட்ட, அதனால அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. நீ எடுத்து கொடு, அவங்க கண்டிப்பா போடுவாங்க.
அப்போ ட்ரெஸ்ஸே வாங்கிடலான்றியா?
ஏன் மச்சான், உனக்கு அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதுல விருப்பம் இல்லையா?
ச்சே ச்சே, அப்படியெல்லாம் இல்லடா.
அப்புறம் என்ன, வா நம்ம ட்ரெஸ் கடைக்கு போலாம்.
இப்பயே வா.
நீ தானப்பா இன்னைக்கு gift பண்ணணும்னு சொன்ன.
ஆமா.
அப்ப இப்பதான் கடைக்கு போகணும், வா.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி.
நான் இங்க வரும்போது பார்த்தேன், அந்த அம்மா செல்ஃபி எடுக்க கையை தூக்குச்சு. இப்போ வரைக்கும் கையை கீழே இறக்கல. பாவம் அந்த பையன் சில்லு கொடுத்து கொடுத்து கழுத்து வலியே வந்துரும் போல.
பேசாம போடா.
என்னடா இங்கே கூட்டு வந்திருக்க?
அப்புறம் Modern dress வேணும்னா இந்த மாதிரி கடைக்கு தான் வரணும்.
இங்க விலையெல்லாம் ரொம்ப கூட இருக்குமாடா?
மகனே அங்குசாமி, ப்ரொமோஷன் வாங்கினா கூட உன் பழக்கம் உன்னை விட்டு போக மாட்டேதே.
அதுக்காக விலையை விசாரிக்காம கொடுக்க முடியுமா?
டேய் மச்சான், நம்ம ஊர் கடை மாதிரி பேரம் பேசி என் மானத்தையே வாங்கிடாதடா. இங்கெல்லாம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். நீ ட்ரெஸ்ஸை மட்டும் செலக்ட் பண்ணு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்னமோ சொல்ற, சரி போ.
இன்னும் என்னென்னலாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
Good evening sir, how can I help you?
Ladies போடுற மாதிரி Modern dress எல்லாம் எந்த செக்ஷன்?
நேரா போய் லெஃப்ட் போங்க சார், அங்க எங்க ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
Thank you sir.
Welcome sir, have a nice day. Sir சொல்லுங்க sir, how can I help you? இங்க ரேட் எல்லாம் ஃபிக்ஸ்டு பிரைஸ் ஆமே, அப்படியா சார்?
டேய் இங்க வாடா.
எஸ் சார், இங்க எல்லாமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான். ஓகே சார், நாங்க போய் ட்ரெஸ் செலக்ட் பண்றோம். Thank you sir, have a nice day. எதுக்கு மச்சான் கூப்பிட்ட?
நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
சொல்லு மச்சான்.
இங்கிருந்து போற வரைக்கும் நீ என் கண் பார்வையிலேயே தான் இருக்கணும். அதுவும் எனக்கு முன்னாடியே தான் நடந்து போகணும். வேற யார் கூடயும் பேசக்கூடாது.
ஏன் மச்சான்? சரி சரி, கோவப்படாத. உன் முன்னாடியே நடந்து போறேன், உன்னை தவிர யார்கிட்டையும் பேச மாட்டேன்.
போ முன்னாடி. விட்டா கிறுக்கனாக்கிடுவாங்க போல. பொம்மையை ஏன்டா அப்படி பாக்குற?
பொம்மையே பார்க்கல மச்சான், அது போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்க்குறேன்.
ட்ரெஸ்ஸா? அப்ப இது உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு மச்சான்.
இந்த ட்ரெஸ் லதாக்கு செட் ஆகுமா?
இரு மச்சான், இமேஜின் பண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன கருமமோ, வேமா பண்ணு.
மழைத்துளி ரசித்ததும் பனித்துளி ரசித்ததும் கரையுமா கரையுமா கண்ணில். ஐதற்கால வீரன் தான் குதிரை ஏறி வருவானும்.
டான்ஸ் நல்லா இருக்கா?
என் மைண்ட்ல உள்ளது உனக்கு கூட தெரியுதா மச்சான்?
அதான் உன் மூஞ்சிலே தெரியுதே. சரி, அப்ப இந்த ட்ரெஸ் ஓகே தானே?
வெயிட் பண்ணு மச்சான், நானும் கூட சேர்ந்து ஒரு டூயட் ஆடிட்டு வந்துடுறேன்.
என்னனாலும் செஞ்சு தொலை, ஆனா கொஞ்சம் சீக்கிரம்.
சரி மச்சான், சரி மச்சான். இங்கிட்டு திரும்பி வேணாம், நம்ம மைண்ட்ல ஓடுறது மச்சானுக்கு கூட தெரியுது. நம்ம அங்கிட்டு திரும்பிக்குவோம்.
ஈஸ்வரா.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது.
ஏ மச்சான், ஒரு சின்ன சந்தேகம்.
கேளு மச்சான்.
Modern dress போட்டா கூட புருஷனும் பொண்டாட்டியும் அந்த வயக்காட்டுல தான் ஆடுவீங்களா?
நான் பின்னாடி தானே திரும்பி நின்னேன், அப்ப கூட என் மைண்ட்ல ஓடுறது உனக்கு தெரியுதா?
நீ என்ன நினைப்பன்னு எனக்கு தெரியாதா மச்சான்?
ஓ, நீ அப்படி சொல்றியா? இப்போ உனக்காக லொகேஷன் சேஞ்ச் பண்ணி ஆடுறேன்.
இதழ்களும் திறக்காமலே இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே, என்னை தோண்டாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே.
போதும் மச்சான், வீடியோக்கு சென்சார் வந்துட போகுது.
சாரி மச்சான்.
உன் சாரி ஒன்றும் எனக்கு வேண்டாம், முத இடத்த காலி பண்ணுவோம் வா.
அப்போ இந்த ட்ரெஸ்ஸு
வாங்கிட்டு தான்டா.
அப்ப சரி மச்சான்.
இன்னும் என்னென்னலாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ. Hello, excuse me.
சொல்லு மச்சான்.
ஒன்றும் இல்லைடா, அவங்கள.
எஸ் சார், சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த டால் போட்டிருக்கிற பிளாக் கலர் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் வேணும், கொஞ்சம் பேக் பண்ணுறீங்களா?
Sure sir.
விலை எவ்வளோங்க? ம் நீங்க போய் பேக் பண்ணுங்க, நான் வந்து பில் பே பண்ணிடுறேன்.
Sure sir. இந்தாங்க சார் உங்க பில்.
Thank you.
இவன் வேற அடிக்கடி ஷாக் ஆகி ஷாக் ஆகி நமக்கு பீதியை கிளப்பிடுவான்.
மேடம், ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன், கொஞ்சம் செக் பண்ணுங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே சார்.
மேடம், இந்த ஒரு ட்ரெஸ் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டிருக்கு.
எஸ் சார், அதோட ஆக்சுவல் பில் அமௌண்ட் அதுதான்.
டேய், மானத்தை வாங்காம காசை கொடுத்துட்டு வாடா.
இருந்தாலும் இந்த அமௌண்ட் அதிகம் இல்லையா மச்சான்?
பொண்டாட்டிய மாடர்ன் ட்ரெஸ்ல பார்க்கணும்னு ஆசை இருக்கு, அப்போ அதுக்கு செலவழிச்சு தான் ஆகணும். குடு. ஃபாரினுக்கெல்லாம் போய் டான்ஸ் ஆட தெரியுது, இப்ப காசை கட்டு.
ஏன் மச்சான், கனவுல ஆனதுக்கு கூட காசு கட்டணுமா?
சார், கேஷா கார்டா?
கேக்குறாங்கல்ல, சொல்லு.
கேஷ் தான் மேடம்.
Okay sir.
இந்தாங்க ma'am.
Thank you sir. உங்க bag sir. Thank you sir.
Ma'am.
சொல்லுங்க சார்.
கட்டப்பை கொடுக்கல.
நோ சார், நம்ம ஷாப்ல எப்பயுமே இந்த பேக் மட்டும்தான்.
டேய்,
என்ன மச்சான், இதுக்கும் என்ன திட்ட போறியா? மற்ற கடையிலலாம் ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தா கூட கட்டப்பை கொடுப்பாங்க மச்சான். நான் இங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன், எனக்கு வெறும் பேப்பர் பேக் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூட நியாயத்தை கேட்க கூடாதா?
இந்த மாதிரி கடையிலலாம் பேப்பர் பேக் தான்டா தருவாங்க.
என்னமோ போ மச்சான், எங்க ஆளை காணோம்?
இப்போ எதுக்கு நீ அவங்கள தேடுற?
பேலன்ஸ் காசு கொடுக்காம போயிட்டாங்க மச்சான்.
அப்படியா? நீ எவ்வளோ கொடுத்த?
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன் மச்சான்.
பில் அமௌண்ட் அதானடா சொன்ன?
இல்ல மச்சான், பில் அமௌண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். மிச்சம் ஒரு ரூபாய் இன்னும் அவங்க எனக்கு கொடுக்கல.
மச்சான், எனக்கு நீ தப்பா நான் தப்பான்னு தெரியல. எது எப்படியோ இன்னைக்கு தான் உன் கூட கடைசியா நான் ஷாப்பிங் வர்றது. இப்போ வா, நம்ம கடையை விட்டு வெளியே கிளம்புவோம்.
நாடு ரொம்ப மாறிடுச்சு போல. நம்ம காசு கேட்கறதுக்கு கூட நமக்கு உரிமை இல்லையா? இத சொன்னா மச்சான் வேற கோச்சுப்பான். சரி மச்சான், நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
வா, நானே உன்னை பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுட்டு போறேன்.
அடுத்து ஒரு பைக் வாங்கணும் மச்சான்.
நீ என்னனாலும் வாங்கு, ஆனா துணைக்கு என்ன கூட்டு போகாத.
நீ இப்படிதான் சொல்லுவ மச்சான், ஆனா கண்டிப்பா என் கூட வந்துருவ.
என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து.